அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன். In the last days, I will pour my Holy Spirit upon all flesh. Upon all flesh. அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள். இன்று அதற்காகவே இயேசு நம் மத்தியில் இறங்கி வந்திருக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் தமது பரிசுத்த ஆவியினால் நிரப்புவதற்காக. இன்று இரவு எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய ஆவியின் ரூபமாக நமக்குள் வந்து தங்க போகிறார். அவர் வந்து தங்கும் பொழுது நம்மை அவரை போல மறுரூபமாக்குகிறார். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டின் படி அந்த ஆவியினாலே நாம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து அவருடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் மறுரூபமாகிறோம். He transforms us into His image, transforming us from glory to glory. இன்று இருளுக்கு பின் இருள் வருகிறது. போராட்டத்தின் மத்தியில் நான் வாழ்கிறேனே, சாபத்துக்கு பிறகு சாபம் வருகிறது, இழப்புக்கு பிறகு இழப்பு வருகிறது, சண்டைக்கு பிறகு சண்டை வருகிறது. நான் ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று தவிக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். இன்று இரவு இறைவனுடைய ஆவி, எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆவி, இயேசுவுக்குள் இருந்த இறைவனுடைய ஆவி உங்களுக்குள் இறங்க போகிறார். அவர் உங்களை இயேசுவை போலவே மறுரூபப்படுத்த போகிறார். இனி துக்கத்தின் பின் துக்கம் அல்ல, இனி மகிமைக்கு பின் மகிமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? ஆண்டவருக்கு ஒரு பெரிய ஹல்லேலூயா சொல்லுவோமா? கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. உமக்கு நன்றி இயேசுப்பா, நன்றி. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். அப்பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இன்று இரவு இயேசு நம் மத்தியில் இறங்கி வருகிறார். நம்மை தொடுவதற்காக மட்டுமல்ல, நிரந்தரமாக நம்முடைய ஆவியோடு அவருடைய ஆவி இணைய போகிறது. அவருடைய ஆவியினால் நாம் நிரம்பி அவருடைய ஜீவனால் வாழப்போகிறோம். இனி பொல்லாத பிசாசின் கிரியைகள் ஒன்றும் நம்மை தொட முடியாது. இந்த நம்பிக்கையோடு நாம் அவரை நோக்கி பார்ப்போம். இந்த வினாடியே இருக்கும் இடத்தில் அழுங்கள். ஆண்டவனே, என் ஆவி முறிந்து போயிருக்கிறது, எனக்கு இனி நம்பிக்கையே இல்லை, பலனே இல்லை, எப்படி வாழப்போகிறேன், எப்படி வேலை செய்ய போகிறேன், எப்படி குடும்பத்தை நடத்த போகிறேன், எப்படி நான் எதிர்காலத்தை சந்திக்க போகிறேன் என்ற துக்கம் என்னை வாட்டுகிறது சாமி. என்னால ஒண்ணும் முடியாது.
இதுக்கு மேல நான் செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லை. என் ஆவி முறிந்து போயிருக்கிறது. ஆகவே உமது ஆவியினால் என்னை நிரப்பும், உமது ஆவியினால் நிரப்பும் என்று ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை நிரப்ப போகிறார். இனி வாழ்க்கை முழுவதிலும் ஜெயம்தான், முற்றிலும் ஜெயம். அவரே உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவரே செய்து முடிப்பார். தைரியமாயிருங்கள், தைரியமாயிருங்கள். உங்கள் கண்ணீர் ஒவ்வொன்றையும், உங்கள் துக்கம் ஒவ்வொன்றையும் இயேசு அளந்து கொண்டிருக்கிறார். நீங்க எந்த அளவுக்கு அழுதிருக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறீர்களோ, அதை விட நூறு மடங்கு ஆண்டவர் உங்களை உயர்த்தி கனம் பண்ண போகிறார். சந்தோஷத்தினால் நிரப்ப போகிறார். அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை. That's the power of God. அதற்காக தான் வந்திருக்கிறோம். நிரந்தரமாக உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்படியாக பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பும்படி வந்திருக்கிறீர்கள். நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே கிறிஸ்துவின் ஜீவன் உங்கள் மீது இறங்குகிறது. Thank you Jesus. அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். அவ்வளவுதான். ஆண்டவரே, என்னை நிரப்புவதற்காக நன்றி, நன்றி, நன்றி என்று இருக்கும் இடத்தில் சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்கள் வாயின் பாஷை மாறும். அவருடைய ஜீவன் உங்களுக்குள் இறங்குகிறது. நீங்கள் தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாற தேவனுடைய வார்த்தையினால், தேவனுடைய பாஷையினால் ஆண்டவர் உங்களை இப்பொழுது நிரப்புவார். Right now the glory of God is coming. நீங்கள் அனாதைகள் அல்ல, திக்கற்றவர்கள் அல்ல. உலகத்தை பாராதிருங்கள், உலக மக்களை பாராதிருங்கள், யாரையும் குற்றம் காணாதிருங்கள். இயேசுவை நோக்கி பாருங்கள். உங்கள் நம்பிக்கை இயேசு. அவரே உங்களுக்கு நம்பிக்கை. அவர் உங்களை வாழ வைக்க தமது ஆவியினாலும் இப்பொழுது உங்களை நிரப்புகிறார். தைரியமாயிருங்கள். சரி, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது என்ன நடக்கிறது? பரிசுத்த ஆவியானவர் தரும் ஆறுதல்கள் நம்மை நிரப்புகிறது. The comfort of the Holy Spirit. அவர் நமக்குள் வரும் பொழுது அவருடைய ஆறுதல்கள், ஆறுதல்கள், ஆறுதல்கள் நம்மை நிரப்புகிறது. அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி ஒன்றிலே அதை வாசிக்கிறோம். நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்று வேதம் கூறுகிறது. எப்பொழுது நீங்கள் உங்கள் இருதயத்தை திறந்து, இயேசுப்பா என் இருதயத்திற்குள் வாரும் சுவாமி, இனி எனக்கு பாவம் வேண்டாம், இனி நான் உமது பிள்ளையாக பரிசுத்தமாய் வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ, அப்பொழுது இயேசு உங்களுக்குள் வருகிறார். பாவ வழிகளிலிருந்து உங்களை விடுவிக்கிறார். அவருடைய வழியில் உங்களை நடத்துகிறார்.
இன்னும் நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் அவர் சிலுவையில் தமது சரீரத்தில் சிந்தின அவருடைய இரத்தத்தினால் கழுவுகிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது, சுத்திகரிக்கிறது. தேவாதி தேவன் சர்வ வல்லவர் இயேசு என்ற பெயரிலே கடவுள் இறங்கி வந்தார். நமக்காக சிலுவையில் தம்மையே பலியாக ஒப்புக் கொடுத்தார். இரத்தம் சிந்தினார். அந்த இரத்தம், அந்த புனித இரத்தம் இன்று உங்கள் பாவங்களை கழுவும். உங்களுக்குள் இயேசு வந்து தங்கும்படி உங்கள் இருதயம் பரிசுத்தமாகும். கடவுளே வந்து தங்க போகிறார். அவர் வந்து உள்ளே உட்காருவார். அந்த பாவ எண்ணங்கள், பாவ உணர்ச்சிகள், பாவ ஆசைகள், பாவ இச்சைகள், பாவத்தை நம்பி வாழும் வாழ்க்கை, அந்த சுபாவமே உங்களை விட்டு போய்விடும். இயேசுவின் சுபாவம் உங்களுக்குள் வரும். அதோடு கூட அவருடைய வழியில் நடத்த அவருடைய ஆவியும் அவர் உங்களுக்குள் வைக்கிறார். இறைவனுடைய ஆவி, இயேசுவின் ஆவி உங்களுக்குள் வந்து இறங்குகிறது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாக மாறுகிறீர்கள். இயேசுவின் பிள்ளைகளாக அவருடைய ஆலயமாக மாறுகிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய ஆலயமாக மாற்றுகிறார். நீங்க எங்கேயும் அவரை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்குள் அவர் தங்கியிருப்பார். நான் அவரை தேடி மலைக்கு போகட்டும், பள்ளத்தாக்குக்கு போகட்டும், தண்ணீருக்கு போகட்டும், அந்த மனுஷனிடம் போகட்டும், அந்த மனுஷியிடம் போகட்டும் என்று போக வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லை என்றால் நான் இதை செய்து இறைவனை திருப்திப்படுத்தட்டும் என்று நீங்கள் ஒன்றையும் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுக்காக தெய்வமே இயேசுவே எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். அவரே சிலுவையில் தமது ரத்தத்தை சிந்தி இருக்கிறார். உங்களுக்கு பரிகாரத்தை உண்டு பண்ணி இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, இயேசு என்று அவருடைய பெயரை சொல்லுங்கள். இயேசுவே, என் இருதயத்தை உமக்கு கொடுக்கிறேன் என்று இருக்கும் இடத்தில் சொல்லுங்கள். ஒரே வார்த்தை. அவர் அதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று ஆசையாய் காத்திருக்கிறார். என் பிள்ளை என்ன பேர் சொல்லி கூப்பிட மாட்டானா? என் பிள்ளை என்ன பேர் சொல்லி கூப்பிட மாட்டாளா? அப்பா நீங்க என்கிட்ட வாங்க என்று சொல்லி கூப்பிட மாட்டாளா என்று ஆசையா காத்துக்கிட்டு இருக்கார். ஆசையா காத்துக்கிட்டு இருக்கார். இன்று இரவு கூப்பிடுங்கள், அவர் உள்ளே வருவார். ஆவியின் ரூபமாக வருவார். இப்பொழுது வருவார். இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது நீங்கள் கேட்கும் பொழுதே இறங்கி கொண்டிருக்கிறார். தெய்வம் உங்களுக்குள் இறங்கி கொண்டிருக்கிறார். இருதயத்தை திறந்ததற்காக அவருக்கு நன்றி சொல்லுங்கள். நம்பிக்கையோடு நன்றி சொல்லுங்கள். அவர் வந்து உங்களுக்குள் தங்கும் பொழுது பாருங்கள், இப்பொழுது அவருடைய ஆறுதல்கள் உங்களை நிரப்புகிறது.
வேதம் கூறுகிறது, சங்கீதம் தொன்னூற்றி நான்கு பதினெட்டு பத்தொன்பதிலே, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உமது ஆறுதல்கள் என்னை தேற்றுகிறது. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது உமது கிருபை வந்து என்னை தாங்குகிறது. என் மகனே, என் மகளே, உன்னை நான் தாங்குவேன் என்று சொல்லி நம்மை ஆற்றுகிறார், தேற்றுகிறார். இன்று அதற்காக தான் தமது ஆவியினால், பரிசுத்த ஆவியினால் நம்மை ஆண்டவர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார், நிரப்பிக் கொண்டிருக்கிறார். இயேசுவையே நோக்கி பாருங்கள். பக்கத்தில் இருப்பவர்களை மறந்து விடுங்கள், வீட்டில் இருப்பவர்களை மறந்து விடுங்கள், உங்கள் துக்கங்களை மறந்து விடுங்கள். இது இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு நேரம், இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு நேரம். இருக்கும் இடத்தில் அழுங்கள், அழுது கொண்டே இருங்கள். இப்பொழுது இயேசப்பா என்னை நிரப்பும், உமது ஆவியினால் நிரப்பும் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். அவருடைய ஆறுதல்கள் இப்பொழுதே உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. தெய்வத்தின் ஆறுதல்கள் அவருடைய பிரசன்னத்தினால் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. பாருங்கள், வேதத்திலே அப்போஸ்தலர் எட்டு பத்தாம் வசனத்திலே சீமோன் என்ற மாய வித்தைக்காரன் ஒருவன் இருந்தான். அவன்தான் தேவனுடைய மகா பெரிய சக்தி என்று எல்லாரும் நினைத்தார்கள். அப்படி அற்புதங்களை செய்வான். மாய வித்தையினால் ஜனங்களை பிரமிக்க செய்தான். இவன் தேவனுடைய பெரிய சக்தி என்று எல்லாரும் சொன்னார்கள். ஆனாலும் இயேசுவின் சீஷர்கள், அப்போஸ்தலர்கள் அந்த பட்டணத்திற்கு வந்த பொழுது அவர்கள் மூலமாக இயேசுவின் நாமத்தினாலே ஜனங்களுக்கு அற்புதங்கள் நடைபெற்றது. அதோடு கூட அவர்கள் யார் யார் மீது கைகளை வைத்து ஜெபம் பண்ணினார்களோ அவர்கள் மீது இறைவனுடைய ஆவி, இயேசுவின் ஆவி இறங்கினார். அதை அவன் பார்த்தான். அவன் சொன்னான், நான் மாய வித்தை செய்கிறேன், அதிசயங்களை செய்கிறேன், ஆனால் இறைவனுடைய ஆவியை ஒரு மனுஷனுக்குள் என்னால் கொண்டு வர முடியலையே. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் மாய வித்தைகள், மாயா ஜாலங்கள் எல்லாம் மனுஷிக பிரகாரமாக செயல்படுகிறது. அற்புதங்கள் நடைபெறக்கூடும், ஆனால் இறைவனை ஒரு மனுஷனுக்குள் கொண்டு வர முடியாது, இயேசுவை கொண்டு வர முடியாது. அதற்கு தான் நாம் இறைவனுடைய ஆவியை பெற வேண்டும். தெய்வமே வந்து நமக்குள் தங்குகிறார். அற்புதங்கள் நடக்கக்கூடும், ஆனால் எவ்வளவு நாள் அது நிலைக்கும் என்று தெரியாது. ஒரு அற்புதம் நடக்கும், அதன் பிறகு வேறொரு பெரிய ஆபத்து வரும், அதன் பிறகு வேறொரு பெரிய ஆபத்து வரும். ஆனால் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அதுதான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் அவருடைய இரத்தத்திலும் அவருடைய ஆவியிலும் இருக்கும் வல்லமை என்று அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார்.
இன்று இரவு அவருடைய ஆவியானவர் இறங்கி வரும் பொழுது அவரே வந்து நம்மை தங்குகிறார், நம்மில் தங்குகிறார். சீமோன் பார்த்தான், எனக்கும் இது வேணும், எனக்கும் இந்த வல்லமை வேணும் என்று சொல்லி காசெல்லாம் எடுத்துக்கிட்டு இயேசுவின் சீஷர்களிடம் செல்லுகிறான். பேதுருவிடம் போய், எனக்கு இந்த வல்லமை வரணும், ஆகவே இந்த காசை வச்சிங்க, எனக்கு இந்த வல்லமையை தாங்க என்று கேட்டான். ஆனால் பேதுரு சொன்னான், தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்து கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியினால் உன் பணம் உன்னோடே கூட நாசமாய் போக கடவுது. நீ கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருப்பதை காண்கிறேன். தேவனுடைய ஈவை, இறைவனுடைய ஆவியை பணத்தினால் நாம் கொள்ள முடியாது. அது இறைவனுடைய ஈவு, அவருடைய கிருபை. யாருக்கும் அதை கொடுக்கிறார், எவருக்கும் அதை கொடுக்கிறார், எந்த நேரத்திலும் அதை கொடுக்கிறார். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். இன்று இரவு நாம் கேட்போம். உடனே சீமோன் கதறுகிறான், ஐயோ, நீங்க சொன்ன ஒன்றும் ஒரு தீங்கும் எனக்கு நேரிடாதபடி எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று அவன் வேண்டுதல் செய்தான். பிரியமானவர்களே, மாய வித்தையினால் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே நாம் வாழும்படியாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க இறங்கி வந்திருக்கிறார். கடவுளே நமக்குள் வர விரும்புகிறார். நமக்கு எதற்கு மாய வித்தையின் அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம்? மனுஷனுடைய தயவு எதற்கு? இன்று இரவு நீங்கள் இயேசுவை சுமந்து கொள்ள முடியும், அவருடைய ஆவியை சுமந்து கொள்ள முடியும். அவருடைய வழி நடத்துதலினால் நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ள முடியும். எத்தனை பேருக்கு இயேசுவின் ஆவி உங்களுக்குள் இறங்க வேண்டும் என்ற ஆசை? கரங்களை உயர்த்தி இயேசுவிடம் சொல்லுங்கள், ஆண்டவனே எனக்குள்ள வாரும் சுவாமி, எனக்குள்ள இப்போ வாரும் சுவாமி என்று ஜெபம் பண்ணுங்கள். இப்பொழுதே அவர் இறங்கி கொண்டிருக்கிறார். மனுஷனை தேடி ஓடி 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 சோர்ந்து போயிருக்கிறீங்க. நிறைய பேர் சோர்ந்து போயிருக்கிறீங்க. இன்னைக்கு தெய்வமே உங்களுக்குள் வருகிறார், உங்களை தேடி வருகிறார். அவருடைய ஆவியினால் நிரந்தரமாக நிரப்புகிறார். முற்றிலும் ஜெயம், முற்றிலும் ஜெயம். ஆசீர்வதியும் ஏசப்பா. ஒவ்வொருவருக்குள்ளும் இப்பொழுது இறங்கும் உமது ஆவி, இறங்குவீராக ராஜா, இறங்குவீராக, இறங்குவீராக. எல்லாரும் இருதயத்தை திறந்து, வாயை திறந்து, ஏசப்பா என்னை உமது ஆவியினால் நிரப்புவதற்காக நன்றி என்று சொல்லுங்கள், நன்றி என்று சொல்லுங்கள். இருக்கும் இடத்திலே தெய்வம் உங்களுக்குள் இறங்கி கொண்டிருக்கிறபடியினால், இறங்கி கொண்டிருக்கிறபடியினால், இறங்கி கொண்டிருக்கிறபடியினால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். நீங்கள் ஜெபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இயேசு ஒவ்வொருவரையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறார், ஒவ்வொருவரையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். அவருடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. God's presence, God's glory, God's life is coming into you right now. God's revelation is coming into you right now. God's Holy Spirit, Holy Spirit is coming into you right now.
அவரை கனத்தோடு வரவழையுங்கள், சந்தோஷத்தோடு வரவழையுங்கள். ஏசப்பா, உமது ஆவியானவரை எனக்குள் அனுப்புவதற்காக நன்றி. தேவனுடைய ஆவி எனக்குள் இறங்குவதற்காக நன்றி என்று சொல்லுங்கள். இயேசுவின் ஆவி என்று வேதம் கூறுகிறது. The Spirit of Jesus இப்பொழுது உங்களுக்குள் இறங்குகிறார். இருதயத்தை திறவுங்கள். ஆண்டவர் பொருட்களில் தங்குகிற தேவன் அல்ல. ஆண்டவர் உங்கள் இருதயத்தில் தங்குகிற தேவன், இருதயத்தில் தங்குகிற தேவன், உங்களுடைய சரீரத்தில் தங்குகிற தேவன், உங்கள் குடும்பத்தில் தங்குகிற தேவன். இருதயத்தை திறந்து எனக்குள் வாரும் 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 என்று அழையுங்கள். வேறு நம்பிக்கையே உங்களுக்கு வேண்டாம். அவரையே பற்றிக் கொள்ளுங்கள், தெய்வத்தையே பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. அவருடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. God's grace is coming. God's grace is coming right now. இப்பொழுது ஒவ்வொருவரையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். சிறு பிள்ளைகளை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். குட்டி பிள்ளைகளே, இப்பொழுது நீங்கள் தரிசனம் காண்கிறீர்கள், புதிய பாஷைகளை பேசுகிறீர்கள். Be filled with the Holy Spirit. இயேசுவின் நாமத்தினாலே இயேசப்பா, இந்த குட்டி பிள்ளைகளுக்குள் நீர் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி. குட்டி பிள்ளைகளை உமது சாயலாக மாற்றுவதற்காக நன்றி அப்பா. வாலிபர்களை நிரப்பும். செந்தில், செந்தில் இயேசுவனை நிரப்புகிறார் அப்பா. இப்பொழுது அந்த பலவீனம் எல்லாம் மறைகிறது. நீ தனிமையானவன் அல்ல, திக்கற்றவன் அல்ல. இயேசு உனக்கு தகப்பனாக இருந்து உன்னை வாழ வைப்பார். அவருடைய கரங்களுக்குள் உன் வாழ்க்கையை ஒப்புக்கொடு. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. ஸ்டீஃபன், உனக்கு காது சரியா கேட்கலப்பா. இயேசுப்பா உனக்குள்ள இறங்குகிறார், உன் காதுகளை திறக்கிறார். அவருடைய மகிமை விளங்குகிறது. நீ தீர்க்கதரிசியாவாய், உலகமெல்லாம் செல்லுவாய். கர்த்தருடைய கரம் ஸ்டீஃபன் மீது இறங்குவதற்காக நன்றி இயேசுப்பா. பாக்கியவதி, எனக்கு பாக்கியமே இல்லை என்று சொல்லுகிறாய். ஃபிட்ஸ் உனக்கு வருகிறது. இயேசு உன்னை சுகமாக்குகிறார். தமது பரிசுத்த ஆவியானவரால் உன்னை நிரப்புகிறார். இந்த ஃபிட்ஸ் எல்லாம் மறைகிறது, எதிர்காலம் செழிக்கிறது. உனக்கு திருமணம் ஆகும், நீ வாழ்ந்திருப்பாய். இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. கையை தட்ட முடியலையே, கையை உயர்த்த முடியலையே, அவ்வளோ வலியா இருக்குதுன்னு சொல்றீங்க. இயேசு உங்களை சுகமாக்குகிறார். கரங்களை தட்டி இயேசுப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவருடைய ஜீவன் இப்பொழுது இறங்குகிறது, அவருடைய மகிமை இறங்குகிறது, அவருடைய மாசற்ற ஆவியின் வல்லமை உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. அப்பா, வாலிபர்களை நிரப்பும், வாலிப பிள்ளைகளை நிரப்பும் சுவாமி, பெற்றோரை நிரப்பும் சுவாமி, அப்பாவை நிரப்பும், அம்மாவை நிரப்பும். இங்கு இருந்தாலும் இல்லாமல் போனாலும் எங்கிருந்தாலும் அது ஆவியானவரால் அவர்களை நிரப்பும் சுவாமி. பாவம் வெளியே வரட்டும், பாவ உணர்வுகள் வெளியே வரட்டும், பிசாசின் ஆவிகள் கட்டுகள் வெளியே வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, உமது சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் இயேசப்பா.
ஸ்தோத்திரம் ஏசப்பா. நீ நீ திக்கற்றவன் அல்ல, நான் உனக்குள் இறங்குகிறேன் என்று சொல்லி சந்தோஷ ஆவியினால் அவர்களை நிரப்புவதற்காக நன்றி ஏசப்பா. அவள் வாயின் பாஷை மாறட்டும், ஜீவனுள்ள பாஷை இறங்கட்டும், பரிசுத்த பாஷை இறங்கட்டும், உத்தம பாஷை இறங்கட்டும் ஏசப்பா. உமது மகிமை இறங்குவதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. உமது ஜீவன் இறங்குவதற்காக நன்றி ஏசப்பா. உமது மகிமை இறங்குவதற்காக நன்றி ஏசப்பா. ஒவ்வொருவரையும் நிரப்ப சுவாமி. இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக இடம் கொள்ளாமல் போக மட்டும் உமது ஆவியினால் நிரப்பு சுவாமி. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. உமது மகிமை இறங்குவதற்காக நன்றி. கோடா கொடி நன்றி, கோடா கொடி நன்றி.